வணக்கம். மாவட்ட செய்திகள் வாசிப்பது அனிதா அருள். தஞ்சை மக்களவை தொகுதியில் தஞ்சாவூர், திருவையாறு, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி மற்றும் மன்னார்குடி ஆகிய 6 சட்டப்பேரவை தொகுதிகள் அடங்கியுள்ளது. மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை ஆண்கள் 7,27,166, பெண்கள் 7,73,932, மூன்றாம் பாலினம் 128, கூடுதல் 15,01,226. 1710 வாக்குச்சாவடிகள் உள்ளன. இதில் 92 வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை. பதற்றமான வாக்குச்சாவடி மையங்களில் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். அந்த வாக்குச்சாவடி மையம் குலுக்கல் முறையில் ஆர்ஓக்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. 2050 மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், 2080 கட்டுப்பாட்டு இயந்திரங்கள், 2221 ஒப்புகை சீட்டு வழங்கும் இயந்திரங்கள். தேர்தல் பணியில் 8404 பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். நாளை வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் அந்தந்த தாலுகா மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகங்களில் இருந்து வாக்குப்பெட்டிகள் பாதுகாப்பாக அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு எடுத்துச் செல்லும் பணிகள் தீவிரமாக நடைபெறுகிறது. திருவையாறு வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து மின்னணு இயந்திரங்கள் அனுப்பி வைக்கும் பணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் தீபக் ஜேக்கப் ஆய்வு செய்தார். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்குப்பதிவு நாளை நடைபெறுகிறது. புதுச்சேரி மாநிலம் முழுவதும் மொத்தம் 967 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் புதுச்சேரியில் மட்டும் 739 வாக்குச்சாவடி மையங்கள் உள்ளது. நாளை காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவானது துவங்க மாலை 6 மணிக்கு நிறைவடைகிறது. இந்நிலையில் வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு இயந்திரம் மற்றும் விவிபேட் அனுப்பும் பணியானது தற்போது நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் உள்ள 2 தொழில்நுட்ப கல்லூரிகளில் வைக்கப்பட்டிருந்த வாக்குப்பதிவு எந்திரங்கள் பலத்த பாதுகாப்புடன் அந்தந்த வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. இதனை தேர்தல் நடத்தும் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் நேரில் சென்று பார்வையிட்டார். மொத்தம் 2587 வாக்கு இயந்திரங்களும் 1323 விவிபேட் இயந்திரம் 150 வாகனங்களில் எடுத்துச் செல்லப்படுகிறது. வாக்கு இயந்திரங்கள் கொண்டு செல்லப்படும் வாகனங்கள் அனைத்தும் போலீசார் பாதுகாப்புடன் அந்தந்த வாக்குச்சாவடிகளுக்கு செல்கின்றன. இதனிடையே வாக்குப்பதிவு எந்திரங்களை எடுத்துச் செல்லும் பணியில் ஈடுபட்டிருந்த தேர்தல் அலுவலர் பச்சையப்பன் என்பவருக்கு திடீரென வலிப்பு வந்து மயக்கம் அடைந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே அங்கிருந்த மருத்துவர்கள் குழு அவருக்கு முதல் உதவி சிகிச்சை அளித்து மேல் சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் மூலமாக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை திரு இத்தலூரில் ஆழ்வார்களால் பாடல் பெற்ற 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பரிமள ரங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. 108 வைணவ திவ்ய தேசங்களில் 22வது ஆலயமான இது காவிரி கரையில் பள்ளி கொண்ட நிலையில் பெருமாள் அருள் பாலிக்கும் ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட பஞ்சரங்க ஆலயங்களில் 5வது அரங்கமாக போற்றப்படுகிறது. ஆலயத்தின் கும்பாபிஷேகம் வரும் 21ஆம் தேதி நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு 7 கால யாகசாலை பூஜைகள் இன்று துவங்குகிறது. யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்படும் புனித நீர் இன்று காவிரி ஆற்றிலிருந்து சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு வேதியர்கள் புடைசூழ யானை மேல் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள், விழா குழுவினர், ஏராளமான பக்தர்கள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். சென்னை டி நகரில் உள்ள பிரபல நகைக்கடையில் ரூபாய் 17.50 கோடி மதிப்புள்ள 28.5 கிலோ தங்க காசுகள் வாங்கி மோசடி செய்த வழக்கில் தலைமறைவாக இருந்த ஹெலிகாப்டர் சகோதரர்களில் ஒருவரை தஞ்சையில் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். சென்னை டி நகர் வடக்கு உஸ்மான் சாலையில் NAC jewellers private limited என்ற பெயரில் பிரபல நகைக்கடை இயங்கி வருகிறது. இந்த நிறுவனத்தில் மேலாளராக பணியாற்றி வரும் சந்தோஷ் குமார் கடந்த 13ஆம் தேதி போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் ஒன்று அளித்தார். அதில் கும்பகோணம் நகர் காலனி தீத்தர் தோட்டம் 2வது தெருவை சேர்ந்த கணேஷ் மற்றும் அவரது சகோதரர் சுவாமிநாதன் ஆகியோர் கடந்த 17/7/2020 முதல் 31/12/2023 வரையிலான நாட்களில் எங்கள் கடையிலிருந்து 38.6 கிலோ மதிப்புள்ள தங்க காசுகள் வியாபாரம் செய்ய வாங்கிச் சென்றனர். அதில் 9 கிலோ 475 கிராமுக்கு மட்டும் பணத்தை கொடுத்தனர். அதற்கு பிறகு மீதமுள்ள ரூபாய் 17.50 கோடி மதிப்புள்ள 28 கிலோ 531 கிராம் தங்க காசுகளுக்கான பணத்தை கொடுக்காமல் ஏமாற்றிவிட்டதாக புகார் அளித்தனர். அந்த புகாரின்படி மத்திய குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை நடத்திய போது கும்பகோணத்தை சேர்ந்த சகோதரர்களான கணேஷ் மற்றும் சுவாமிநாதன் ஆகியோர் NAC jewellery கடையில் 38.6 கிலோ தங்க காசுகள் வாங்கியதில் 28 கிலோ 531 கிராம் தங்க காசுகள் ஏமாற்றியது உறுதியானது. இவர்கள் மீது ரூபாய் 600 கோடி மோசடி செய்ததாக தஞ்சை மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் கடந்த 2021 புதுக்கோட்டையில் உள்ள பண்ணை வீட்டில் அதே நேரம் இவர்கள் எங்கு சென்றாலும் ஹெலிகாப்டர் ஒன்றை வாடகைக்கு எடுத்து செல்வது வழக்கம். இதனால் கும்பகோணம் பகுதியில் இவர்களை ஹெலிகாப்டர் சகோதரர்கள் என்று அழைப்பது வழக்கம் என்று விசாரணையில் தெரியவந்தது. இந்நிலையில் 28 கிலோ 531 கிராம் தங்க காசுகள் மோசடி வழக்கில் தலைமறைவாக இருந்து வந்த ஹெலிகாப்டர் சகோதரர்களில் ஒருவரான சுவாமிநாதனை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் நேற்று தஞ்சையில் கைது செய்தனர். தொடர்ந்து தலைமறைவாக உள்ள கணேஷை தேடி வருகின்றனர். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை சத்தியமித்ரன் செய்திகளில் சந்திப்போம்.